Praise the Lord. பரிசுத்த மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 25ஆம் அதிகாரம் 21வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அவனுடைய எஜமானன் அவனை நோக்கி, நல்லது, உத்தமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாம் நல்லா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அழகான ஒரு வார்த்தையை வைத்திருக்கிறார். பாருங்க, நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை நாம் அப்படியே வைத்து கொண்டிருப்போமானால் ஒரு பலனும் பார்க்க முடியாது. நாம் மிளகாத்தூள் அரைச்சி நம்முடைய வீட்டில் ஒரு அழகாக பாக்ஸில் போட்டு, ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுருக்கிறோம். அது யூஸ் பண்ணாமல் அப்படியே இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதில் புழு வந்துடும். நம்ம புழுவை உள்ளே வைக்கல. நல்லா நோட் பண்ணிக்கணும். எந்த ஒரு பொருள் அதை யூஸ் பண்ணாமல் அப்படியே இருக்குது அப்படின்னு சொன்னால் அதனால் உங்களுக்கு ஆபத்து. எந்த ஒரு விஷயத்திற்கும் சரி, அதை யூஸ் பண்ணாமல் வச்சுட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு நன்மையும் கிடையாது. எனக்கு ஒரு குடும்பத்தாரை தெரியும். மோடி கவர்மெண்ட் வந்த பின்பு முதலாவது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஆபத்து வந்தது, பண மாற்றம் என்று சொல்லி. அவர்களுக்கு அதை குறித்து அறிவில்லை. அவர்கள் என்ன செய்தார்கள், அவர்கள் சம்பாதித்த பணத்தை எல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து சம்பாரித்து தினமும் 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 5000 10,000ன்னு சொல்லி ஒரு மூட்டை கட்டி மேலே போட்டிருக்கிறாங்க, பரணையில் போட்டிருக்கிறாங்க. கொஞ்ச நாளில் அந்த சம்பவங்கள் நடந்தால் அவங்களுக்கு தெரியல, ஒன்றுமே தெரியல. ஒரு விஷயம் நான் அவங்கள சந்திக்க போகும்போது, எங்கள்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கவர்மெண்ட்டை பேசி நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்து விட்டு வந்தாச்சு. அதனால் அவங்களுக்கு பலனும் இல்லை. முதலாவது ஆசீர்வாதம் கொடுக்கப்படுகிறது. ரட்சிப்பை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். அந்த ரட்சிப்பு மூலமாக இன்னொருவர் நீங்கள் ரட்சிப்பில் நடத்தணும். இல்லை என்றால் நிச்சயமாக அந்த ரட்சிப்பே உங்களுக்கு வேதனையாக மாறும். உங்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அந்த பணத்தை நீங்கள் இன்னும் மல்டிப்ளை பண்ணணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பணமே உங்களுக்கு வேதனையாக மாற்றும். ஒரு குடும்பத்தார் எனக்கு நன்கு பரிச்சயமானவர்கள், விவசாயத்தில் ரொம்ப உற்சாகமாக செய்யக்கூடியவர்கள், மிகப்பெரிய லேண்ட்ஸ் அவங்க ஏக்கர்ஸில் அவங்க வச்சிருக்கிறாங்க. நல்லா அவங்கள்ட்ட விளையும். ஆனால் யாருக்குமே கொடுக்க மாட்டாங்க. பயங்கர பிசுனி, கஞ்சத்தனம் பண்ணுவாங்க. ஒருத்தருக்கும் செய்யணுன்ற மனநிலையே வராது. ஆனால் அவங்க பேசுவாங்க பாருங்கள், அப்படியே பயங்கரமாக, இன்றைக்கி நம்ம அதை செய்யணும் இதை பண்ணணும், வந்திருக்கிறாங்க இவங்களை அதை கவனிக்க இதை கவனிக்க என்று நல்லா சொல்லுவாங்க. ஒரு பலனையும் பார்க்கல. திடீரென்று அவங்களுடைய குடும்பத்தில் சில பிரச்சனைகள், பல சோர்வுகள் வந்தது. அவங்க சம்பாரித்து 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 ஒருத்தருக்கு கொடுக்காம அதை விற்று பணமாவது பேங்கில் போட்டிருந்தாலாவது பரவாயில்ல, அதையும் செய்யலை. கடைசியில் மிகப்பெரிய கஷ்டமான சூழ்நிலைகள் தள்ளப்பட்டாங்க. ஊரை விட்டு காலி பண்ணுற நிலைமை வந்துருச்சு. எல்லாத்தையும் விற்றுட்டு வர சொல்ல வந்துருச்சு. எனக்கு பிரியமான சகோதரனே, இந்த வசனம் சொல்லிக்கிறது தானே, நல்லது உத்தமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே. பாருங்கள், ஒரு இடத்துல 5 தாலந்தை ஒருத்தர்கிட்ட கொடுக்கிறார், ஒருத்தர்கிட்ட 2 தாலந்தை கொடுக்கிறார், ஒருத்தர்கிட்ட 1 தாலந்தை கொடுக்கிறார். 5 வாங்கினவர் வேறு 5 தாலந்தை சம்பாதித்தார். 2 வாங்கினவர் வேறு 2 சம்பாதித்தார். 1 வாங்கினவர் நிலத்தை பணத்தை அப்படியே பூட்டி நிலத்தில் பூட்டி வச்சிட்டார். என்ன பலனை பார்க்க முடிந்தது? 5 10 ஆச்சு, 2 4 ஆச்சு, 1 ஒன்றாவே இருந்தது. அந்த ஒன்று நிமித்தமாக வாங்கினவங்களுக்கு பிரச்சனையாக மாறினது. வரங்களை வச்சுருக்கீங்களா? வல்லமை வச்சுருக்கீங்களா? உங்களுக்கு பாடுகிற கிருபை இருக்கா? ஜபிக்கிற கிருபை இருக்கா? நீங்கள் கண்ணீரோடு முழங்கால் போயிட்டு ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கிற கிருபை இருக்கா? அதை மிஸ் பண்ணாதீங்க. அதை மிஸ் பண்ணீங்கன்னா அதுவே உங்களுக்கு வேதனையாக மாறும். நீங்கள் வசனத்துக்காக வைராக்கியம் நின்றுருக்கிறீங்களா? இன்றைக்கி அதை கம்முனை விட்டுட்டீங்களா? அது நிற்காமல் போன நிமித்தமாக உங்களுக்கு வைராக்கியமான உங்களுக்கு அதுவே பிரச்சனையாக மாறும். எனக்கு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உங்களை சந்தோஷத்துக்குள் பிரவேசிக்க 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 பிரவேசிக்கத்தான் கர்த்தர் அழைத்திருக்கிறாரே தவிர துக்கமாய் ஒவ்வொரு நாளும் பிரவேசிப்பதற்காக அல்ல. எத்தனையோ பேர் ஒவ்வொரு நாளும் ஏதோ துக்கத்தில் சுமந்து கொண்டிருக்கிறார்கள், வேதனையில் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஆஸ்வதிக்கப்பட வேண்டுமானால், நன்மைகள் நிரம்பப்பட வேண்டுமானால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பலத்தை, சுகத்தை, ஆரோக்கியத்தை பயன்படுத்துங்க, பண்படுத்துங்க, அதை மல்டிப்ளை பண்ணுங்க. ஆதாம கர்த்தர் கூட்டிகிட்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்னு சொல்லி பார்க்குறோம். அதை காத்தார், பண்படுத்தினார். ஆதாம் அதனால் கூடிய வேலையை விட்டுட்டு மனைவி பேச்சு கேட்டு வீணாக போயிட்டார். இன்னைக்கு யார் பேச்சு கேட்டு வீணாக போயிட்டுருக்கீங்க? உங்கள் சொந்தக்கார பேச்சு கேட்டு வீணாக போயிட்டீங்களா? உங்கள் உடம்பிறந்தவங்களை பேச்சு கேட்டு வீணாக போயிட்டீங்களா? யாரோ உலகத்தார் பேச்சு கேட்டு வீணாக போயிட்டீங்களா? எல்லாம் தூக்கி ஓரம் போடுங்க. கர்த்தர் முன்னாடி வைங்க. கர்த்தர் எப்போது எனக்கு முன்பாக வைத்துக்கிறார் அப்படின்னு வளர்ந்த பசங்க அசைக்கப்பட்ட வசனம் சொல்லுகிறது இல்லையா? உங்களுக்கு கொடுத்துருக்கிற இந்த கொஞ்சத்தில் உண்மையாக இருங்க. உங்கள் கொஞ்சத்தில் உத்தமமாக இருங்க. உங்கள் கொஞ்சம் தான் உங்களுக்கு நல்லது. அதில் வேலை செய்யுங்க. அந்த கொஞ்சமாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. அந்த கொஞ்சத்தில் உண்மையாக இருங்க. கர்த்தர் உங்களை விசேஷமாக ஆஸ்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்த அன்பு தகப்பனே, இந்த மத்தேயு 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுகிறது, நல்லது உத்தமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய் அநேகத்தில் அதிகாரம் வைப்பேன் என்று சொல்லி. ஆமாண்டவரே, இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு அநேகத்தில் அதிகாரம் வைக்க இந்த நாளில் சூஸ் பண்ணதுக்காய் ஸ்தோத்திரம். சூஸ் பண்ண ஒவ்வொருத்தரும் ஆஸ்வதிக்கப்பட நாணத்தால் நிரப்பும், இரக்கம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.